எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். 5 நாட்களுக்கு முன்னாடி கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அம்பலவாணப்பேட்டை சம்பவத்தை பற்றி அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். ஒரு தனி ஒரு முருகவேல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வன்னியரை 40 தலித் இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொலைவெறி தாக்குதல் முயற்சி வந்து நடத்தி அதை வீடியோ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் நாங்கள் தாண்டா கெத்து, வன்னியரை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் அடிச்சிருக்கோம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பரப்புனாங்க. அந்த சம்பவத்தை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் மிகப்பெரியதாக கொதித்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து பாமக சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துக்கு பண்ணாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எவன் எவன்லாம் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டானோ அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டு இன்னைக்கு ஒவ்வொருத்தராக வந்து காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த சம்பவத்தின் பால் வந்து பார்த்தீங்கன்னா முருகவேல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு வன்னியர் நபர் மீதே வந்து பார்த்தீங்கன்னா பிசிஆர் போடப்பட்டு அவர் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கில் இருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தான் இருக்கிறாரு. இப்படியாப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா அம்பலவாணம்பேட்டை பகுதியை சார்ந்த அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த அனைவரும், அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சரி, அங்கே இருக்கிற மொத்த பேரும் அவர்களுக்கு கூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள், அப்புறம் வந்து சினிமா துறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இருப்பான் யோகியன், அந்த யோகியன் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து, அவனுடைய டீமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சம்பவத்தை மறைச்சி முருகவேல் அப்படின்ற தனி ஒரு வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அம்பலவாணப்பேட்டை பகுதியில் இருக்கிற பட்டியல் சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களையும் கேவலமாக பேசினா, அசிங்கமாக பேசினா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்க போய் வந்து தடுக்க போச்சு, கேட்க போச்சு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் கத்தி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டான், வெட்டினதுக்கு பிற்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி தப்பான ஒரு விஷயத்தை வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு. குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருந்த 4 தலித் இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா அங்கே உட்காந்து குடிக்கிறீங்க, பக்கத்தில் ஸ்கூல் இருக்கு, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் இருக்கு, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து குடிக்கிறீங்களே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முருகவேல் கேட்க போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்பட்டு நாங்கள் அப்படி தானே குடிப்போம் அப்படின்னு சொல்லி முருகவேலை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா போய் அவங்களுடைய பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து சூறையாடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முருகவேல் அப்படின்ற அவருடைய குடும்பத்தையும் அவருடைய அம்மாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக பேசி அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடி அவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணி நடுரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போன சம்பவத்தை இவனுங்க என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா அதை பூரா வந்து முருகவேல் அப்படின்ற ஒரு தனிநபர் பண்ணார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கதை கட்டுற ஒரு சாதி வெறி தன்மை இருக்கு தெரியுமா, சாதி வெறி புத்தி இருக்கு தெரியுமா. திருமாவளவன் சொன்ன மாதிரியே இந்த சாதி வெறி புத்தி இருக்கு பாருங்க, அதெல்லாம் என்ன மாதிரியான கேவலமான புத்தினே தெரியல. தப்பு பண்ணது நீங்க அப்படின்னு தெரிஞ்சா கூட உங்களுடைய சாதி அப்படின்ற விக்டிம் கார்டை பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வன்னியர் இவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணிட்டார் அப்படின்னு அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா பழிய சுமத்துறீங்க தெரியுமா. எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடு தெரியுமா, எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா நூதனமான வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறி தெரியுமா.
இதெல்லாம் நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் புரிஞ்சிக்காம தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா கண்டவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுக்கிட்டோம், திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நமக்கு சரியான வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் புரிதலும் சரியான ஒற்றுமையும் நமக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இப்படியாப்பட்ட சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. இதையெல்லாம் தாண்டி அந்த அம்பலவாணம்பேட்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மத்தியில இருக்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆனா அந்த கட்சியோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு வாயை கூட வந்து பார்த்தீங்கன்னா திறக்கல. ஓட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் ஓட்டு தேவை அந்த பகுதியில இருந்து. ஆனா அந்த பகுதியில ஒரு வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டார் அப்படின்னா வாயை திறந்து பேச மாட்டாங்க. கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய மிகப்பெரிய தலைவரா எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு பீத்திக்கிற இடத்துல மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் நிக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. அம்பலவாணப்பேட்டை பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் இவ்வளவு பெருசா தாக்கப்பட்டிருக்கிறாரு. கொலைவெறி வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தப்பட்டு இன்னைக்கு அவர் ஜெயிலில் இருக்கிறாரு. ஆனா அந்த கொலைவெறி தாக்குதலை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சவன் எவனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணக்கூடாதான். அவனுங்க பூரா யோகியனுங்க. கண்ட இடத்துல போய் குடிக்க வேண்டியது, மீறி கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா PCR போட வேண்டியது, அதையும் மீறி கேட்டா நாங்க நசுக்கப்பட்டோம் பிதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒப்பாரி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாற்று சமூகத்தின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேஸை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போடுறது. அந்த வேலையைத்தான் குள்ளஞ்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா பகுதியில் நடந்திருக்கு, அம்பலவாணப்பேட்டையில நடந்துட்டு இருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா சமூக வலைதளங்களில் பயணப்பட்டிருக்கிற ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையும் இங்க இருக்கிறவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை தப்பா வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஆனா நடந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்றது காவல்துறைக்கு தெரியும். காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா 16 பேர் மேல வந்து பார்த்தீங்கன்னா FIR வழக்கு போட்டுருக்கிறாங்க அடிச்சவனுங்க மேல. அவனுங்களை வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி தூக்குறதுனால தான் இவனுங்களுக்கு மொத்த பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொத்திக்கிட்டு வந்துருச்சு. ஏன்னா ஒரு வன்னியர் பாதிக்கப்பட்டார் தெரியுமா, அதெல்லாம் இல்லை, வன்னியரா இருந்தாலும் பாதிக்கப்பட்டவனா இருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, நாங்க தப்பே பண்ணியிருந்தோம் நாங்கெல்லாம் பாதிக்கப்படலை அப்படின்னு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு வேலையை செய்யறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதி வெறித்தனம். இந்த சாதி வெறித்தனத்தையும் இந்த ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம பொழைச்சுப்போம். புரிஞ்சுக்கல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொழைச்சிக்க மாட்டோன்றதை வன்னியர்கள் நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, எந்த ஒரு சூழலையும் வந்து பார்த்தீங்கன்னா முருகவேல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த வன்னியர் பக்கம் நாம நிக்கணும்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.